Hi friends, welcome to my channel Tailoring Prema Style. நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வீட்டில் இருந்து தைக்கிறேன், ஆனால் யாருமே blouse வந்து என்கிட்ட தைக்க தர மாட்டேங்கிறாங்க, அப்படி இல்லைன்னா அவ்வளோவா என்கிட்ட தர மாட்டேங்கிறாங்க, ஒன்று ரெண்டு blouse தான் தைக்கிறதுக்கு வருது அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் வந்து நான் என்ன சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வீட்டில் இருந்து தைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அது வந்து உங்கள் தெருவில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமா, இல்லை எல்லாருக்குமே தெரியுமா அப்படின்ட்டு பாருங்கள். உங்கள் தெருவில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னா நீங்கள் பார்க்குற எல்லாத்துட்டையுமே வந்து சொல்லுங்கள். நீங்கள் யார்கிட்டையாவது பேசுவீங்க இல்லையா, அப்போ வந்து நான் வந்து வீட்டிலையே blouse தைக்கிறேன், நீங்கள் blouse தைக்கதா இருந்தால் கொடுங்க, நான் தைச்சி தரேன் அப்படின்ட்டு நீங்கள் பார்க்குற எல்லாத்துட்டையுமே சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு பத்து பேர்கிட்ட சொன்னாவது ஒரு ரெண்டு மூணு பேராவது நம்மக்கிட்ட வந்து தைக்க தரதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் பார்க்குற எல்லாத்துட்டையுமே நான் தைப்பேன் அப்படின்ட்டு சொல்லி வைங்க. அப்போந்தான் வந்து உங்களுக்கு கஸ்டமர் வந்து வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு நமக்கு தைக்கும் அப்படின்ட்டு தெரியும், நம்ம எதுக்கு வெளியே போய் சொல்லுவானே அப்படின்னு நினச்சிட்டு இருந்துடாதீங்க. ஏன்னா வந்து நீங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும் நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்ட்டு, ஆனால் அவங்க கூட அவங்கக்கிட்ட blouse வந்து தரமாட்டாங்க. இதுவே நீங்கள் வெளியே யார்கிட்டையாவது சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து தருவாங்க. இந்த பொண்ணு சொன்னுச்சு நம்ம ஒரு blouse கொடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு வந்து தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பார்க்குற எல்லாத்துட்டையுமே நான் blouse தைப்பேன் அப்படின்ட்டு சொல்லி வைங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, உங்களுக்கு வீட்டிலேருந்து தைக்கிறீங்க blouse வர மாட்டேங்குது அப்படின்னா கவலையே படாதீங்க. உங்கள் ஏரியாவிலையோ இல்லை உங்கள் பக்கத்து ஊர்லேயோ பெரிய டெய்லர் கடைலாம் இருக்கும் இல்லையா, ரொம்ப பெரிய டெய்லர் கடை இல்லை, கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன கடையும் இல்லை, ஒரு மிடிலான கடை, அந்த மாதிரி இருக்கும்போது அங்கே போய் கேட்டு பாருங்கள். blouse வந்து நான் நல்லா தைப்பேன், எனக்கு blouse துணி இருந்தால் கொடுங்க, நான் வீட்டிலேருந்து தைச்சி கொண்டு வரேன் அப்படின்ட்டு கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து அவங்க தருவாங்க. நீங்கள் ஒரு நாலஞ்சு கடையில் கேட்டாலுமே ஏதாவது ஒரு கடையிலையாவது உங்களுக்கு கண்டிப்பாக தரதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஏரியாவில் இருக்கிற கடைகளை எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள். இப்போ தீபாவளி வேறு வரப்போகுது இல்லையா, அதனால் வந்து அவங்களுக்குமே தைக்கிறதுக்கு ஆள் வந்து தேவைப்படுவாங்க. அதனால் நீங்கள் எப்போவுமே போயிட்டு கண்டிப்பாக வந்து கேட்டு பாருங்கள். இந்த சான்ஸை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா தீபாவளி டைம் வந்து நெருங்குது இல்லையா, அதனால் கண்டிப்பாக ஆள் தேவைப்படும். அப்படி அவங்க தரும்போது நீங்கள் வந்து ப்ளவுஸை வந்து நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக தைச்சி கொடுங்க. நம்ம கொடுக்குற விதத்தில் தான் நம்ம அழகாக தைச்சிருக்கோமா இல்லையா அப்படின்ட்டு அவங்க பார்ப்பாங்க. நம்ம நீட்டாக ஃபினிஷிங்காக தைச்சிருந்தா மட்டும்தான் நம்மக்கிட்ட அடுத்து வந்து blouse வந்து அவங்க தருவாங்க. அப்படி இல்லைன்னா ஆள் தேவைப்படலை அப்படின்ட்டு சொல்லி விட்டுருவாங்க. அதனால் வந்து அவங்கக்கிட்ட அவங்க வந்து அவங்களுக்கு blouse தராங்க அப்படின்னாலும் ஒரு blouse தந்தாலுமே கூட அந்த ப்ளவுஸை வந்து நீங்கள் நீட்டாக ஃபினிஷிங்காக எந்த நூலுமே இல்லாமல் நல்லா தைச்சி கொடுங்க. குட்டி குட்டி நூலாக இருக்கும் இல்லையா, நம்ம தைச்சதுக்கு பிறகு அந்த நூல் எல்லாமே நல்லா நீட்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே எடுத்து பார்த்தாலே அவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் தைச்சி கொடுங்க. அப்போ தான் வந்து அவங்க வந்து உங்களை நம்பி அடுத்த ப்ளவுஸுமே தருவாங்க. அந்த மாதிரி தைச்சி கொடுக்கும்போது நமக்கு வந்து நிறைய blouse வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தைக்கிறத பொறுத்து நீட்டாக ஃபினிஷிங்காக தைச்சிங்க அப்படின்னா நிறைய blouse கூட உங்கள்கிட்ட தருவாங்க. அப்போ வெளியே இருந்து யாருமே உங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. கஸ்டமர் வந்து வர மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட கடையில் இருந்தே நமக்கு பத்து ப்ளவுஸ் பதினஞ்சு ப்ளவுஸ் நமக்கு தரும்போது நம்ம ஈஸியாக கடையில் போய்ட்டு நம்ம வாங்கிட்டு வந்து தைச்சி கொடுக்கலாம். அது ஒரேடியாக நமக்கு பல்காக அவ்வளோ ப்ளவுஸ் தருவாங்களா அப்படின்னா கிடையாது. ஃபஸ்ட்டு நம்ம எப்படி தைக்கிறோம் அப்படின்னு பார்க்குறதுக்காக ஒரு ரெண்டு ப்ளவுஸ் சாம்பிளுக்கு தருவாங்க. அதை நம்ம நீட்டாக தைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி நமக்கு நிறைய ப்ளவுஸ் தருவாங்க. ஆனால் இதில் வந்து நமக்கு அலைச்சல் இருக்கும். ஒரு ப்ளவுஸுக்கு அவங்க நாற்பது ரூபா ஐம்பது ரூபா ரேட் போட்டு தான் தருவாங்க. அதுவுமே நம்ம வந்து கொக்கி ஹெம்மிங் பண்ணி கொக்கிலாம் வச்சு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து நம்ம வீட்டில் தைச்சோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸுக்கு தொண்ணூறுபாயிலிருந்து சில பேர் நூற்றி இருபது ரூபா நூற்றம்பது ரூபா கூட வாங்குறவங்க இருக்கிறாங்க. ஆனால் எங்கள் ஏரியாலாம் ஃபுல்லாமே தொண்ணூறுபா தான். நான் தொண்ணூறுபா தான் வாங்குகிறேன். மற்றவங்க எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்ட்டு எனக்கு தெரியலை. வீட்டிலேருந்து நான் தைச்சி கொடுக்குறேன் அப்படிங்கிறதுனால தொண்ணூறுபா வாங்குகிறேன். அதே கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவா நூற்றி இருபது ரூபா வாங்குவாங்க. அந்த மாதிரி வாங்கும்போது நமக்கு வந்து அவங்க பாதி அமௌண்ட்டு தான் தருவாங்க. சில கடைகளில் வந்து அதுவுமே நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான் தருவாங்க. சில கடைகளில் தான் பாதி அமௌண்ட்டு தருவாங்க. அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் நம்ம வந்து கேட்கணும். எல்லா கடைகளையுமே கேட்டு எந்த கடையில் வந்து நமக்கு அமௌண்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுக்குறாங்களோ அங்கே நம்ம தாராளமாக தைச்சி கொடுக்கலாம். அப்படி இல்லையா வந்து நீங்கள் வீட்டிலலாம் நாங்கள் தரமாட்டோம், இங்கே வந்துன்னா த தையுங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க சில கடையில். அப்படி உங்களுக்கு வெளியே போய் நீங்கள் தைச்சி கொடுக்குறீங்க அப்படின்ட்டு உங்களுக்கு மனசு இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் வெளியே போய் தைச்சி கொடுக்கலாம். அப்படி நம்ம தைச்சி கொடுக்கும்போது நமக்கு வந்து கஸ்டமர்ஸ் வீட்டில் வந்து தரணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம கடைக்கு போய் தைச்சி கொடுக்குறோம் இல்லையா, அதில் வந்து நமக்கு அறுபது ரூபா கொடுப்பாங்க. நம்ம ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுஸ் தைச்சாலுமே நமக்கு அறநூறுபா ஆச்சு. பவர் மிஷின் தான் இப்போ எல்லா கடையிலுமே போட்டிருக்காங்க. அதனால் நமக்கு வந்து ஸ்பீடுமே அதிகரிக்கும், இன்னும் நிறைய தைப்போம், நல்லாவே தைப்போம். நம்ம வீட்டில் இருக்கும்போது ஒரு ரெண்டு கஸ்டமர் தான் வருவாங்க அப்படின்னா நம்ம கடைக்கு போகும்போது பத்துக்கு பத்து ப்ளவுஸ் தைச்சாலுமே நமக்கு லாபம் தான் இல்லையா? அதனால் வீட்டில் இருந்துட்டு கஸ்டமர் வரலை அப்படின்ட்டு நீங்கள் கவலைப்படாமல் கடைகளில் போய் கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து வெளியே தைச்சி கொடுங்க, கடைகளை வாங்கி தைச்சி கொடுங்க. அப்படி இல்லைன்னா கடையில் போய் தைச்சி கொடுக்கலாம். இல்லை எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வர கஸ்டமர்கிட்ட வாங்கி தைச்சி கொடுக்கலாம். அவங்க வந்து எல்லாருமே ப்ளவுஸ் தருவாங்களா அப்படின்ட்டு சொல்ல முடியாது. சில பேர் வந்து கிழிஞ்சது தைக்கிறதுக்கு வரலாம், ஓரம் அடிக்கிறதுக்கு வரலாம். எது அவங்க தைக்கிறதுக்கு கொடுத்தாலுமே முகம் சுளிக்காமல் நம்ம வாங்கி அவங்கக்கிட்ட வந்து தைச்சி கொடுக்கணும். அதுவுமே நம்ம நம்மக்கிட்ட ப்ளவுஸ் ஏதாவது தைக்க கொடுத்தாங்க அப்படின்னாலுமே நம்ம வந்து லேட் பண்ணாமல் சீக்கிரமாக தைச்சி கொடுக்கணும். அந்த மாதிரி தைச்சி கொடுக்கும்போது இந்த பொண்ணுகிட்ட போனேன்ப்பா எல்லாமே தைச்சி தரா அப்படின்ட்டு அவங்களே வந்து நம்மக்கிட்ட நிறைய ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள்.